Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் வந்துட்டு தீபாவை கிட்ட நெருங்கிட்டாரு. ஸோ தீபாவை கண்டு பிடிக்க போகிறாரு. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு இது வரைக்கும் கண்ணே முழிக்கல, நம்ம செஞ்ச எந்த வைத்தியத்துக்கும் பலன் இல்லாமல் போயிடும் போல், இந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா ஒரு ஆட்டோவில் கூட்டிகிட்டு நகரத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலுக்குமே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அதே வழியில் இன்னொரு பக்கம் கார்த்தி வந்துட்டு நேராக சரவணன் கிட்ட போயிட்டு உண்மையை சொல்லிடுறாரு. ஸோ பொய் சொல்லி கண்டிப்பாக வந்துட்டு எந்த ஒரு சான்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு டைம் ரொம்ப இல்லை, நம்ம வந்துட்டு ரம்யாவுக்கு என்ன ஆச்சு, ரியாவை யார் தான் என்னதான் செஞ்சா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்துட்டு நம்ம நேராக வந்துட்டு அந்த ஊரில் போய் எல்லார்கிட்டையும் கேட்டு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறதுக்காக கார்த்தி அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. ஸோ கொலை கிளம்பி போயிட்டுருக்க அதே வந்து சிக்னலில் தான் வந்துட்டு தீபாவையே மீட் பண்ண போகிறாங்க. ஆனால் தீபாவை கண்டிப்பாக மீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தீபா வந்துட்டு மயக்கத்தில் இருக்காங்க. தீபாவை வந்துட்டு அவங்க பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் அவங்க அட்மிட் பண்ணிடுறாங்க. இவங்க யாருன்னு கேட்குறாங்க. இவங்க யாருன்னுலாம் தெரியாது. இந்த பொண்ணு வந்து மலையிலேருந்து குதிச்சுட்டா. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்துட்டு நாங்கள் காப்பாற்றி உயிர் மருந்தெல்லாம் கொடுத்தோம், ஆனால் அந்த பொண்ணு ம கண்ணே முழிக்கல, அதனால தான் இங்கே கூட்டி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே இருக்க ஒரு நர்ஸ் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு மாதிரி இந்த பொண்ணோட ஃபோட்டோ காமிச்சு தான் இன்ஸ்பெக்டர் தேடினாங்க, அதனால நம்ம உடனே இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி சொல்லிடலாம்னு சொல்லி டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. டாக்டருமே கால் பண்ணி சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. சரவணன் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. என்ன அப்படின்னா, இங்கே வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ தேடி வந்தாங்க, ஸோ அந்த பொண்ணு வந்து இங்கே கிடச்சிருக்கா, அதனால தான் நாங்கள் உங்களுக்கு வந்து கால் பண்ணியிருக்கோம், நீங்கள் நேராக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போலீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. ஸோ தீபா வந்துட்டு இன்னமும் மயக்கத்தில் இருந்துட்டு இருக்காங்க. தீபாவுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு. அண்ட் அதுக்குள்ளாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கர்நாடகா போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்த உடனே வந்துட்டு இவ தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்த ஆள், இவளுக்கு சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் கொடுங்க, இவளை நாங்கள் வந்துட்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அங்கே கார்த்தியும் அப்புறம் இன்ஸ்பெக்டர் சரவணனும் வந்துடுறாங்க. ஸோ அவங்களுமே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்திக்கு பயங்கர ஷாக்கு, இது நம்ம தீபா தான் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருக்காரு. ஆனால் இது எப்படி சரவணன் கிட்ட சொல்றதுன்னு தெரில. ஏன்னா சரவணன் கிட்ட இவர் ஆல்ரெடி பொய் சொல்லிட்டாரு. ஸோ அதனால வந்துட்டு சரவணனை தனியாக கூப்பிட்டு பேசணும்னு சொல்லும்போது அடுத்துக்குள்ளேயும் அவருக்கு வேற ஒரு கால் வந்து போயிடுது. அண்ட் இவளை எப்படியாவது என்கவுண்டர் பண்ணிடணும், நம்ம ஸ்டேட்டுக்கு கூட்டிகிட்டு போயினாலும் இவளை என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போலீஸ் பேசிகிட்டு இருக்கிறத கார்த்திக் கேட்டோன்னே கார்த்திக் பயங்கர ஷாக் ஆகுது. இவங்க தீபா தானே, கண்டிப்பாக நம்ம நிரூபிச்சாகணும், கண்ணை முழிங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்பவே மனசு உடஞ்சு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ செம்ம சூப்பராக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for.